விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இவங்க சோம்பேறித்தனமாக இருக்கிறது உங்களால் எந்த நேரமும் பார்க்க முடியாது. ஏன்னா எந்த நேரமும் ஏதாவது ஒரு வேலையை அமைதியாக செஞ்சுக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். யாருக்கும் தொந்தரவு தராத வகையில் தான் இருப்பாங்க. சுற்றி இருக்கக்கூடிய விஷயத்தை கவனிக்கக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. பெரும்பாலுமே இந்த ராசியை பொறுத்த வரைக்குமே செவ்வாய் ஆதிபத்தியத்தில் பிறந்தவங்களா இருக்கிறதால எப்போதுமே ஒரு வீரம் விவேகங்கிறது நிறைஞ்சிக்கிட்டே இருக்கும். பல போராட்டங்களை சந்திச்சா இவங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடியவங்களா இருப்பாங்க. சந்திரனோட மனம் இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இருக்கிறதால சாது முரண்டா காடு கொள்ளாதுங்கிற மாதிரி தான் திடீர்னு செவ்வாயோட ஆதிபத்தியம் மேலுங்கிறப்ப இவங்க மனசுங்கிறது கோபத்தால கொந்தளிக்கலாம். அநியாயம் அக்கிரமங்களை கண்டாலும் இவங்க மனசு தாங்காதுன்னு சொல்லலாம். பார்க்க பசு மாதிரி இருந்தாலுமே இவங்க சரியான நேரத்துல பாயக்கூடிய புலிகள்னே சொல்லலாம். இது ஒரு நீர் ராசியும் கூட. ஒரு திருத்தமான முக அமைப்பு கொண்டவங்களா இருப்பாங்க. அதி புத்திசாலிங்க. மனசுல துணிவுங்கிறது நிறைஞ்சிருக்கும். ஒரு முடிவு எடுத்துட்டா இவங்க முடிவு எடுத்த பின்னாடி அதை மாத்திக்க மாட்டாங்க. படப்படன்னு தான் உள்ளத்துல இருக்கக்கூடிய விஷயத்த யாருக்கிட்டையும் அள்ளி கொட்டுறதும் கிடையாது. தான் எண்ணத்தையும் ஆசையும் மனசுல புதைச்சி வச்சிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. யாரை பத்தியும் எந்த இடத்துலையுமே எடுத்தெடுப்புல விமர்சனம் செய்ய மாட்டாங்க. மற்றவங்க பேசையும் செயலையும் அமைதியாக கேட்டு கவனிச்சுக்கிட்டு தங்களுக்குள்ள ஒரு முடிவுக்கு வந்த பின்னாடி தான் அடுத்தவங்களை பத்தி வெளியில பேசவே ஆரம்பிப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களுடைய மனசை பொறுத்த வரைக்குமே ஆழ்கடல் மாதிரி அமைதியா மர்மங்கள் நிறைஞ்சதா தான் இருக்கும். அடக்கமான முகபாவம், அன்பான நடவடிக்கை, இது எல்லாரையுமே இவங்களுடைய செய்கைங்கிறது ஈர்த்துருன்னு சொல்லலாம். இவங்க கண்களுக்குமே வசீகரிக்கக்கூடிய ஒரு சக்திங்கிறது நிறைஞ்சிருக்கும். தன்னுடைய புன் சிரிப்பால எவரையுமே தன்பால் ஈர்க்கக்கூடிய சக்தி இவங்களுக்கு உண்டு. இவங்க வாழ்க்கையில எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்பமும் உண்டு துன்பமும் உண்டுன்னு சொல்லலாம். ரெண்டும் கலந்திருந்தாலுமே பல போராட்டங்களை தாண்டி ஒரு நிலையான வெற்றி பெறக்கூடிய அம்சங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமையும். என்ன ஒன்று, ஆரம்பத்துல எந்த கஷ்டத்தையும் உங்களால தாங்க முடியாது. அதிகப்படியான மனக்குழப்பங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். எந்த செயலையும் ஒரு தடுமாற்றத்தோடு தான் இருப்பாங்க. ஆனா அடுத்தடுத்து இவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த ராசி அன்பர்களுக்கு அமைன்னு சொல்லலாம். நீங்க எப்போதுமே செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், செவ்வாயை பொறுத்த வரைக்குமே கந்தவள் முருகனுடைய சாரமா விளங்கக்கூடியவர். அதனால கந்தவள் முருகனை நீங்க வழிபாடு செய்யறதும் சித்தர் பெருமக்களை நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வரதும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். மேலுமே இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் விருச்சிக ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்க, என்ன மாதிரி விஷயம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரி விஷயங்களை நீங்க கவனமா செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே விருச்சிக ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
இனி நீங்க எந்த செயலை எடுத்துக்கிட்டாலுமே நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம்னு சொல்லலாம். சுப காரியங்கள் நிறைந்திருக்கக்கூடிய வாரமா அமைஞ்சிருக்குது. ராசி அதிபதி செவ்வாய் வக்கரகதியில அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதும், உச்சம் பெற்ற 7 12ஆம் அதிபதி சுக்கிரன் 2 5ஆம் அதிபதியோட குருவோட பரிவர்த்தனை செய்கிறார். இந்த நேரம் உங்களுக்கு சாதகம்தான். ஆரம்பத்துல பல பாதகம் கலந்திருந்தாலுமே இறுதியில நல்ல மாற்றம் உண்டாகும். நீங்க செய்யக்கூடிய விஷயம் கடமையில கண்ணும் கருத்துமா இருக்கிறது தான். கொடுத்த வாக்கையும் நாணயத்தையும் காப்பாத்துவீங்க. பெரிய மனிதர்களுடைய நட்பு இல்லாமல் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர் இந்த நேரத்துல நிறைய மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நேரம், பதவி எல்லாமே தேடி வரும்னு சொல்லலாம். சொந்த தொழில் செய்யணுங்கிற எண்ணம் உருவாகும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இந்த நேரம் மாற்றங்கள் கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலும் கிரக அமைப்பை எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்ல நிலையில தான் இருக்குது. அதனால கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்க தேவை பூர்த்தி ஆகும். தெய்வ வழிபாடுகள் செய்யணுங்கிற ஒரு எண்ணம் பூர்த்தி ஆகும். தெய்வ தரிசனம் எல்லாமே எளிதாக கிடைக்கக்கூடிய நேரம். கௌரவம் உயர்ந்து வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் உங்களை கண்டாவே பகை உணர்ச்சியோடு இருந்தவங்க, வீண் பழி சுமத்தினவங்க எல்லாமே மனசு மாறுவாங்க. நிறைய உறவுகள் இந்த நேரம் தேடி வரப்போகுது. உறவுகள் வகையிலுமே ஒரு நல்ல மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். கருத்து வேறுபாடு குறைய ஆரம்பிக்கும். ஏழுக்குரிய சுக்கிரன் வார இறுதியில உச்சம் பெறதால நினைச்ச காரியங்கள், சுப காரிய முயற்சிகள் எல்லாமே நல்லபடியா நடக்கும். அதே சமயம் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்க எண்ணங்களை நேர்மறையா வச்சிருக்க பாருங்க. சில நேரம் உங்களுக்கு நீங்களே தேவையில்லாத விஷயங்களால தேவையில்லாத பேச்சுக்கள் பேசுறதால எதிரிகளை சம்பாதிக்கிற மாதிரி ஆயிரும். அதனால பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமா இருங்க. எந்த செயலுமே எடுத்தம் கோத்தம்னு இருக்கக்கூடாது. தீர ஆலோசனை செஞ்சு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. எந்த செயல்பாடு தொடங்குறதா இருந்தாலுமே இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே விருச்சிக ராசி அன்பர்கள் விநாயகர் பெருமான் வழிபாடுகளை கூடவே நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தடைகள் தாமதங்கள் எல்லாமே நீங்கி நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது விநாயகர் பெருமான் வழிபாட்டால கிடைக்கும். என்னதான் திட்டம் போட்டு காரியம் செஞ்சாலுமே இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே எதிர்பாராத செலவு வந்து கொஞ்சம் கையை கடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே சேமிப்பு அதிகப்படுத்துங்க. சிக்கனமா நீங்க இருக்கிறது நல்லது. அத்தியாவசியமான தேவைகள் இருந்தால் மட்டும் நீங்க செலவு செய்யறது நல்லது. அதே மாதிரி திடீர்னு ஒரு அவசரத்துக்கு வாகனங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு பழுதாகி தான் நிற்கும். அதனால எடுக்கும் போது நீங்க வாகன பயணம் மேற்கொள்ளும் போதே வாகனங்கள் சரியா இருக்குதான்னு பார்த்துட்டு நீங்க பயணத்தை தொடங்க பாருங்க. சந்திரனோட நகர்வு பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சாதகமா இல்லை. மற்றவங்களுக்கு பொறுப்பு ஏத்துக்கிறதும் வேண்டாம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலையும் கவனமா இருங்க. சின்ன வியாபாரிகளா இருந்தாலுமே தொழில நல்ல லாபம் பெறக்கூடிய நேரம். தனியார் துறை, அரசு துறை, அரசியல் துறையில கூட இந்த நேரம் நல்ல மாற்றம் உண்டாகும். கொஞ்சம் கடுமையான உழைப்பு கொடுக்குற மாதிரி இருக்கும். பண உதவி, கடன் உதவி இது எல்லாமே கிடைக்கும். வாங்கின கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வியாபாரத்திலுமே இந்த நேரம் சிறப்பான நேரம். ஆரம்பத்துல தொழில் தடுமாற்றம் இருந்தாலுமே பின்னாடி நல்லபடியாக சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். வீட்டிலையுமே மங்கள காரியம் நடக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்களா இருந்தா குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சுக்கிரன் 4 5ஆம் இடத்துல அமைஞ்சிருக்கிறதால அரசியல் துறையில உங்களுக்குன்னு ஒரு தனி இடத்தை நீங்க தக்க வைக்க போறீங்க. அது மட்டும் இல்லாம இளம் வயதுல இருக்கக்கூடிய பெண்களா இருந்தாலும் சரி, ஆண்களா இருந்தாலும் சரி, விரும்பினவங்களுடைய ஒரு அன்பை பெறுதல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
சனி 4ஆம் இடத்துல இருக்கிறதால முயற்சிகளால நல்ல மாற்றம் உண்டாகும். வியாபார ரீதியாகவும் முன்னேற்றம் உண்டு. கணிசமான லாபம் உங்க கைகளில் புரள்றதால நிச்சயம் மனசு மகிழ்விக்கக்கூடிய வாய்ப்பு தான். அதே மாதிரி வெளிநாட்டு பயணம், கடல் கடந்து பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலான விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குது. இந்த நேரத்துல குலதெய்வ அனுகிரகமும் உங்களுக்கு கூடவே இருக்கிறதால மறக்காம குலதெய்வ வழிபாடுகளை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றங்கிறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏற்படும்னே சொல்லலாம். பொருளாதார நிலைமைன்னு வரப்ப இந்த நேரம் திருப்திகரமாக அமையும். அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலுமே அது உடனுக்குடனே சரியாயிடும். வீடு மனம் வாங்கணும்னு ரொம்ப நாளாக நினைச்சவங்களுக்கு எல்லாமே உங்கள் எண்ணத்தில் இந்த நேரம் வெற்றி தான். சாதகமான முடிவு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பழைய கடன் பிரச்சனை தீர்றதுக்கு இந்த நேரம் வாய்ப்பு அதிகம். கூடுதல் முயற்சி கொடுத்தீங்கன்னா உழைப்பை சரியான முறையில் நீங்கள் கொடுத்துட்டு வந்தாவே நிறைய பிரச்சனைகள் தீர வாய்ப்பு இருக்குது. வேலைக்கு போகக்கூடியவங்களா இருந்தால் அலுவலக சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பாக அமையன்னு சொல்லலாம். ஒரு சிலர் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இது எல்லாமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வியாபார ரீதியை பொறுத்த வரைக்குமே லாபம் ஒரு பக்கம் இருந்தாலுமே முக்கிய முடிவுகளை மட்டும் எடுத்தும் கவுத்தும் செயல்படாதீங்க. இந்த நேரத்தில் முடிவு எடுக்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தகுந்த ஆலோசனை கேட்டு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். குடும்பத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய பெண்களாக இருந்தால் நிச்சயம் சந்தோஷம் உங்கள் வாழ்க்கையில நிலைக்குன்னு சொல்லலாம். நிம்மதியும் அடுத்தடுத்து ஏற்பட போகுது. வேலைக்கு வெளியில போகக்கூடியவங்களா இருந்தாலுமே பணிச்சுமை கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சூரியன், சுக்கிரன், கேது பொறுத்த வரைக்குமே இந்த 3 கிரகமுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நன்மை வழங்க இருக்கிறாங்க. இதனால பண வருமானம் நிச்சயம் உங்களால் ஏற்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு திடகாத்திரமான நம்பிக்கை, எதுவுமே நல்லபடியாக முடியுங்கிற ஒரு நம்பிக்கை மட்டும் கூட கொண்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய நேரம்னு சொல்லலாம். முன்ன சொன்ன மாதிரி தான் முருகப்பெருமான் வழிபாட்டை மட்டும் கைவிடாமல் கூடவே செஞ்சுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில நிச்சயம் நல்ல வளங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. நட்சத்திர ரீதியான பலனாக எடுத்துக்கிட்டிங்கன்னா விசாகம் 4ஆம் பாத உடையவங்களுக்கு இது வரைக்குமே பல வகையில் நெருக்கடி சந்திச்சு வந்தவங்களுக்கு நெருக்கடி எல்லாமே நீங்கி நன்மைகள் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. முயற்சி ஸ்தானத்தில் சந்திரிக்கக்கூடிய சூரிய பகவானால் எடுக்கிற வேலை எல்லாமே நல்லபடியாக முடியும். உடல் நிலையிலுமே நல்ல முன்னேற்றம் உண்டாகும். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே சகோதர வகையில் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. செய்யற செயலில் வேகம் இருக்கிறதால நல்ல மாற்றம் தான். பண உதவி எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்களுக்குமே கேட்ட இடத்துல பண வருமானம் கிடைக்கக்கூடிய நேரம், உதவி கிடைக்கக்கூடிய நேரம். குடும்பத்திலுமே நிம்மதி உண்டாகக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு செய்யக்கூடிய முயற்சிக்கு தகுந்த பலன் நிச்சயமே கிடைக்கும். வருமானத்துல இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த தடை விலக ஆரம்பிக்கும். அலைச்சல் கொஞ்சம் ஒரு பக்கம் அதிகமாக இருந்தாலுமே எதிர்பார்ப்பு பூர்த்தியாகக்கூடிய நேரம். வரவேண்டிய பணம் வந்து சேரும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வருமானம் தடையில்லாமல் வரக்கூடிய நேரம்னு சொல்லலாம். எந்த முயற்சி கொடுத்தாலுமே இந்த நேரம் உங்களுக்கு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால தாராளமாக நீங்கள் தொழில் வியாபாரம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் முயற்சி செய்யலாம்.
எல்லாத்துலேயுமே ஆரம்பத்திலிருந்து கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு சூரியன் லாபஸ்தானத்திலையும் கேதுவோட நிலையும் இந்த நேரம் சிறப்பாக இருக்கிறதால வருமானத்தை பொறுத்த வரைக்குமே தடை இல்லாமல் வந்து சேரும். வேலையிலுமே இது வரைக்கும் நீங்கள் சந்திச்ச சங்கடம் நெருக்கடி நீங்க வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் நல்லபடியாக முன்னேற்றம் அடையக்கூடிய நேரம். குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த சங்கடம் விலக ஆரம்பிக்கும். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படுவீங்க. அந்த எண்ணம் இல்லாமல் இந்த நேரம் ஈடேறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய அமைப்பு. தந்தை ரீதியாக ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கி தந்தை வழியிலுமே ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். தாயோட இந்த நேரம் பரிபூர்ண ஆசீர்வாதமும் உங்களுக்கு நிறைந்திருக்கிறதால நிச்சயம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்புங்கிறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் ஏற்படுன்னு சொல்லலாம். குழந்தைகள் நிலையிலும் நல்ல மாற்றம் தான். வாழ்க்கை துணை ரீதியாகவும் இந்த நேரம் நல்ல அந்யோன்யம் புரிந்துணர்வு ஏற்படும். அதனால குடும்ப வாழ்க்கையிலும் சிறப்பான நேரமா இந்த நேரம் அமைன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறது நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.